E V M மிஷினை நேரா போய் ஹேக் பண்றதுக்கு பதிலாக உற்பத்தி பண்ற இடத்துல நம்மளால உள்ள வைப்போம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ்ல இண்டிபெண்டன்ட் டைரக்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க அவங்கள. அது ஏழு டைரக்டர், அந்த ஏழுல நாலு பேர் பாருங்க, கரெக்டா பெரும்பான்மை ஏழுல நாலு பேர் வந்து bjp யை சார்ந்தவங்களை போட்டிருக்காங்க. அது என்ன கோட்ல மேனுஃபேக்சர் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த இன்ஃபர்மேஷன் வெளியே வந்தாலோ இல்ல பிறகு மேனிப்புலேட் பண்றதுக்கு தகுந்த மாதிரி கோடை உள்ள வைக்கலாம் அப்படிங்கிறத உறுதி செஞ்சாலோ இங்க வெளியே வரும்போது அதை மேனிப்புலேட் பண்ணிக்கலாம். அதனாலதான் வந்து இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ்ல நாலு பேர் வந்து bjp ஆளுகளா இருக்கிறது வந்து பெரிய ஆபத்தா இருக்கு. இவங்களுக்கு டெக்னாலஜி தெரியாது, இவங்க வந்து போனே யூஸ் பண்ண தெரியாத பசங்க, இவங்க இவங்க வந்துட்டு என்ன evm machine பத்தி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கிறாங்க இல்லையா? அது கிடையாது. இங்க இருக்கிற பயங்கரமான டெக்னாலஜி எக்ஸ்பர்ட்ஸ், அப்புறம் இதை டேட்டாவை அனலைஸ் பண்ற எக்ஸ்பர்ட்ஸ், நடைமுறைப்படுத்தினதுல இருந்து ஏற்கனவே அதிகாரிகள். அந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ் இஷ்யூவை கையில் எடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ் பியூரோக்ராட் அவர். ஸோ இப்படி எல்லா தரப்பு நிபுணர்களையும் கொண்டதுதான் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிற குழு. எனக்கு அது திரிணாமுல் congress காட்டிட்டு எனக்கு காட்டினதுக்கு அப்புறம் அது பாஜக அப்படின்னு கண்ட்ரோல் மிஷினுக்கு அனுப்பலாம். நீ ஏன் இதை வந்து ஒண்ணுக்கு பின்னாடி ஒன்னா வைக்கிற, ஏன் சீக்வன்ஸா வைக்கிற? பேரலா நான் போடுற ஓட்டு விவிபேட்லயும் ஒன்னே காட்டட்டும், கண்ட்ரோல் மிஷினுக்கும் ஒரே தரவு போட்டோம், ஏன் விவிபேட் வழியா போகணும், நேரா பேலட் மிஷின்ல இருந்தே போகணும்ல அப்படின்னு கேட்கிறாரு. மேனிப்புலேட் கூட பண்ண தேவையில்லைங்க. இந்த டேட்டாவை ஃபீட் பண்றீங்க இல்லையா, அதுல ஒரே ஒரு ஆஸ்ட்ரிச் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்பிளை ஆட் பண்றதன் மூலமாகவே எவ்ரி மூணாவது ஓட்டு இல்ல எவ்ரி அஞ்சாவது ஓட்டு வந்து bjp க்கு போற மாதிரி பண்ணலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் முன்னூத்தி எழுபது தொகுதியில எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் பதிவான வாக்குகளுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. இந்த மாதிரி வந்து எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் பதிவான வாக்குகளுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு டெல்லி ஹைகோர்ட்லயும் கேஸ் இருக்குது. இந்த பத்தொன்பது லட்சம் evm machine காணாம போனுச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல, அதுக்கே பதில் கிடையாது. நம்ம சண்டிகர்ல என்ன நினைச்சுன்னு பார்த்தோம். இவிஎம்ல அந்த ஆள் வந்து மேயர் ஏதாவது திரும்பல் பண்ணியிருந்தானா தெரியாது, பேப்பர்ல இருந்ததுனாலதான் திரு திருன்னு முழிக்கிறது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது இல்லையா, திருத்துறாரு மாட்டுறாரு.
பேப்பர்ல தான் ஏதோ அவர் திருத்துறாரு, எல்லாம் மாட்டிக்கிறது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் மதுர் சத்யா அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
பாரத் எலக்ட்ரானிக்ஸ் அதான் வந்து நமக்கு இவிஎம் மிஷின்லாம் தயாரித்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு கம்ப்ளைண்ட் உண்டு, பத்தொன்பது லட்சம் இவிஎம் மிஷின்களை வந்து காணவில்லை அப்படின்னு கர்நாடகா சட்டமன்றத்திலே அது விவாதமே நடந்திருக்குது. அதுக்கு இன்னும் பதில் வரல. இந்த நேரத்துல bjp யை சேர்ந்த நான்கு நிர்வாகிகள் அந்த நிறுவனத்துல வந்து இருக்கிறாங்க, இன்னும் அந்த நிர்வாக பணிகளை தொடர்கிறார்கள் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்குது. ஒரு பக்கம் இவிஎம் மிஷினை காணவில்லை, இன்னொரு பக்கம் அதுல வந்து ஃபோர்ஜரி நடக்குது. ஒரு முறை நம்மளே பார்த்தோம், அதை எந்த பட்டன் அமுக்குனாலும் bjp க்கு ஓட்டு விழுது, அந்த லைட் எரியுது, ஓட்டு விழுது அப்படிங்கிறதெல்லாம் டெமோ பண்ணி பார்க்க காட்டும் போதே அதிகாரிகள் அப்படி செய்யும் போதே அப்படி ஒரு இது தொடர்ந்து இது ஒரு சர்ச்சையாகிட்டு இருக்குது. இவிஎம் மிஷின் அதுல மோசடி, அதுல வந்து ஹேக் பண்ண முடியும்னு ஒண்ணு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா bjp நிர்வாகிகள் கட்சிக்காரங்க அந்த நிறுவனத்துக்குள்ள போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. மக்கள் மத்தியில் ஒரு பீதி ஏற்பட்டிருக்குது. வட இந்தியாக்கள்ல பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. எப்படி பார்க்கறீங்க இதை?
முதல்ல இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ்ல இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸ்னு வந்து மொத்தம் பதினாலு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல இண்டிபெண்டன்ட் டைரக்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க அவங்கள. அது ஏழு டைரக்டர். அந்த ஏழுல நாலு பேர் பாருங்க, கரெக்டா பெரும்பான்மை. எப்படி எலெக்ஷன் கமிஷனர் சூஸ் பண்ற குழுல மூணுல ரெண்டு பேர் இவங்களுக்கு சார்பான ஆள் அப்படின்னு போடுறாங்களோ, அதே போல ஏழுல நாலு பேர் வந்து bjp யை சார்ந்தவங்களை போட்டிருக்காங்க அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக congress செக்ரட்டரியும் அப்புறம் வந்து சிவசேனாவை சேர்ந்த பிரியங்கா சதுர்வேதியும் லெட்டர் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் டிஎம்சில இருந்து ஒரு உறுப்பினரும் வந்து இந்த மாதிரி லெட்டர்லாம் எழுதியிருக்காரு, ட்விட்டர்லயும் போட்டிருக்காரு. ஏன் அப்படின்னா இது வந்து பாஜகவின் ரொம்ப காலமா இது பண்ணிக்கிட்டு வர ஒரு உக்தி. ஒண்ணுமே இல்லை, பஞ்சாப் நேஷனல் பேங்க் உங்களுக்கு தெரியும், அதுல வந்து பதினோராயிரம் கோடி வந்து கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போனது, அந்த பேங்கே திவாலானது எல்லாம் தெரியும். இந்த மாதிரி பல பேங்குகள் நடந்தது நம்ம பார்த்தோம். இதுல எல்லாருமே இந்த உக்தியை தான் கையாண்டாங்க. என்ன பண்ணுவானுங்கன்னா, அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல யாருக்கு லோன் தர போறாங்களோ அவங்களோட சொந்தக்காரங்களே கொண்டு போய் உட்கார வச்சுக்கிறது. உட்கார வச்சுக்கிட்டு அவன் வந்து பயங்கரமா கடன் வாங்கியிருப்பான், யாருக்குமே திருப்பி கொடுத்துருக்க மாட்டான், அவன் கிரெடிட் ஸ்கோர் வந்து ரொம்ப கேவலமா இருக்கும். ஆனா இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வந்து உந்துதலால அவனுக்கு பல்லாயிரம் கோடி லோன் தருவாங்க. இது வந்து தனியார் துறைகளாகட்டும் இல்ல வந்து பொதுத்துறை நிறுவனங்களாகட்டும், பொதுத்துறை நிறுவனங்கள் இப்ப எல்ஐசி ஷேரை ஏன் வெளியிடுறாங்க, அதை இவங்களே வாங்கி வச்சுக்கிட்டு இப்ப அதானி ஷேர் கீழே சரிஞ்சும் போது இவங்க போய் எல்ஐசி ஷேரை கொண்டு அதை முட்டு நிறுத்துவாங்க. இதனால பப்ளிக் கிளாஸ். இதே போலதான் என்ன பண்றதுன்னா, இவிஎம் மிஷினை நேரா போய் ஹேக் பண்றதுக்கு பதிலாக உற்பத்தி பண்ற இடத்துல நம்மளால உள்ள வைப்போம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கோங்க, சிஇஓக்கு தான் அதிகாரம் இருக்குது, சிஇஓத்துக்கு நிர்வாகத்துக்கு தான் அதிகாரம் இருக்கு. ஆனா என்னென்ன முடிவுகள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த டைரக்டர்ஸ்க்கு தான் அதிகாரம் இருக்குது.
Decision making.
Decision making, ownership and control அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப செபியிலே பாத்தீங்கன்னா நிறைய விதிமுறைகள் இருக்கு. இப்ப கோட்டா கமிட்டின்னு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் இறுதியில போட்டாங்க. அவங்களே என்ன சொன்னாங்கன்னா, ஓனர்ஷிப்பும் கண்ட்ரோலும் தனித்தனியாக பிரித்து வைக்கப்பட வேண்டும். இவங்களே அங்கேயும் இருந்தாங்க அப்படின்னா நிர்வாகத்துக்கும் டெசிஷன் மேக்கிங்க்கும் ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டு ஊழல்கள் நடக்கும் அப்படின்றது. நீங்க இவிஎம், எலெக்ஷன், டெமோக்ரஸி அதையெல்லாம் விட்டுருங்க, ஒரு சாதாரணமா ஒரு கம்பெனியை நிர்வகிக்கணும்னாலே இந்த அதிகார பிரிவு வேணும் அப்படிங்கிறது அது விதியா இருக்கு. அந்த விதியை எந்த கம்பெனிலையும் வந்து இது பண்றது கிடையாது. அதே போல இண்டிபெண்டன்ட் டைரக்டர்ஸ் பிப்டி பர்சன்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இங்க பாருங்க, எந்த கம்பெனிலையும் இவனுங்க அதை ஒழுங்கா ஃபாலோ பண்றது கிடையாது. ஆனா என்ன பண்றானுங்க, பாரத் எலக்ட்ரானிக்ஸ்ல மட்டும் முன்னுக்கு அந்த பிப்டி பர்சன்ட் ஃபில் பண்ணி அதை தங்களோட ஆளை ஃபில் பண்ணி வச்சுக்கிறாங்க. இதனாலதான் என்ன அவங்க குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, பிரியங்கா சதுர்வேதி அது மேனுஃபேக்சர் பண்ணும் போதே ஸ்கிரிப்ட்ல மேனிப்புலேஷன் என்ன அப்படிங்கிறது. ஒன்றும் மேனுஃபேக்சர் பண்ணும்போது bjp ன்னு வச்சு மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. ஆனா அது என்ன கோட்ல மேனுஃபேக்சர் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த இன்ஃபர்மேஷன் வெளியே வந்தாலோ இல்ல பிறகு மேனிப்புலேட் பண்றதுக்கு தகுந்த மாதிரி கோடை உள்ள வைக்கலாம் அப்படிங்கிறத உறுதி செஞ்சாலோ இங்க வெளியே வரும்போது அதை மேனிப்புலேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கறதான் வந்து இதோட சூட்சமா. அதனாலதான் வந்து இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ்ல நாலு பேர் வந்து bjp ஆட்களா இருக்கிறது வந்து பெரிய ஆபத்தா இருக்குது அப்படிங்கிறது.
ஏன்னா இவிஎம் மிஷின் அப்படிங்கிறது வந்து ஒரு கேல்குலேட்டர் தாங்க. அது ஆட் பண்ணிக்கிட்டே வரும், அவ்வளவுதான். மொத்தமா டோட்டல் பண்ணலாம். இதுக்குள்ள வந்து நீங்க ஹேக் பண்றது இதெல்லாம் பெருசுங்க.
அது சாதாரண மிஷின், இதை போய் அதுல வந்து மோசடி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்கன்னு அதீதமாக நீ என்ன பண்றீங்க அப்படின்னா bjp பார்த்து நீங்க பயப்படுறீங்க, உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு திராணி இல்லை, உங்க தோல்வியை மறைக்கிறதுக்கு இது போல காரணம் சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்றாங்க.
இந்த கேள்வியிலே பதிலும் இருக்குது. அது ஒரு சாதாரண கால்குலேட்டர் தான் சொல்றாங்களா, அதை தான் வந்து இப்ப மாதவ் தேஷ்பாண்டே வந்து கரண் தாப்பருக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. மாதவ் தேஷ்பாண்டே அப்படிங்கிற ஒரு துலிப் சாஃப்ட்வேர்ன்ற ஒரு கம்பெனியோட முன்னாள் சிஇஓ. அவர் ஒபாமா அட்மினிஸ்ட்ரேஷன்ல இந்த டிஜிட்டல் கவர்னன்ஸ்க்கு அட்வைசரா இருந்திருக்கிறாரு. ஒபாமா கொள்கையோட நம்மளுக்கு ஒத்து போலனாலும் அந்த டிஜிட்டல் கவர்னன்ஸ் அந்த எக்ஸ்பர்டீஸ் இருக்குது. அவர் என்னங்கிறாருன்னா, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அறிமுகப்படுத்தப்பட்ட இயந்திரம், இது EVM machine. அப்ப நீங்க சொல்ற மாதிரி கால்குலேட்டர் தான் இது. அப்ப அதுக்கப்புறம் தொழில்நுட்பம் எவ்வளவு வளர்ந்துருச்சு. இப்ப தொழில்நுட்பம் வளருது அப்படிங்கும்போது தொழில்நுட்பம் மட்டும் வளர்றது கிடையாது, அதுக்கு பின்னாடி ஒரு தர்க்கம் இயங்குது இல்லையா, அதுவும் வளருது. நான் வந்து இன்னொரு நேர்காணல ஒரு உதாரணம் சொல்லியிருந்தேன். முன்னாடி பாத்தீங்கன்னா சேஃபுக்கு ஒரு லாக் தான் வைப்பாங்க. ஆனா அந்த ஒரு லாக், அந்த கீ, அதை வச்சிருக்கிற ஆளை நீங்க வந்து பிடிச்சி மிரட்டி அந்த கீயை வாங்கிட்டீங்கன்னா சேஃபை திறந்துடலாம் அப்படின்ற மாதிரியான திருடர்கள் வந்து முன்னேறினதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, பேங்க் லாக்கர்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, மேனேஜர் ஒன்று போடுவாரு, கேஷியர் ஒன்று போடுவாரு, கேஷ் ஆஃபீஸர் ஒன்று போடுவாரு, மூணு பேர் போட்டு கீயை திறந்தாதான் சேஃபை திறக்க முடியும். ஏன்னா ஒரு ஆளை பிடிச்சா உங்களால வந்து அந்த சேஃபை திறக்க முடியாதுன்றது மாதிரியான தர்க்க ரீதியாக வந்து பாதுகாப்பை உறுதி செய்வாங்க. அதே போல இந்த மாதிரியான சிஸ்டங்கள்லையும் அதை மேனிப்புலேட் பண்றவங்க வளர்ந்துகிட்டே இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் யோசிச்சு பாருங்க, எத்தனை புது வகையான திருட்டுத்தனம்லாம் வந்திருக்கும். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மிஷினை இன்னும் அப்டேட் பண்ணல. அது என்ன அப்படின்னு சொல்றாரு. இவங்க இந்த ஹேக் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு தொங்குறாங்க. இங்க பாருங்க, இவிஎம் வந்து எந்த நெட்வொர்க்கோடையும் கனெக்ட் ஆகல, அப்புறம் எப்படி ஹேக் பண்ண முடியும்? ஏன் அப்படின்னா ஹேக் அப்படிங்கிற வார்த்தை வந்து ஒரு நெட்வொர்க்கோட நீங்க கனெக்ட் ஆயிருக்கும் போது அந்த நெட்வொர்க்கின் வழியாக வந்து உங்க மிஷினை வந்து ஆட்கொள்வதான் வந்து ஹேக்கிங். அது நடக்க முடியாது இவிஎம்ல. ஆனா இவிஎம்ல அவர் என்ன சொல்றாருன்னா, ஹேக் நடக்க முடியலனாலும் மேனிப்புலேஷன் நடக்கலாம். அது மேனிப்புலேஷன்னா என்ன அப்படின்னா, இப்ப ஹேக்குக்கும் மேனிப்புலேஷனுக்கும் ஒரு வித்தியாசம் சொல்றேன். இப்போ என் ஃபோன் இருக்கு, ஒய்ஃபைல கனெக்ட் ஆயிருக்கு. இந்த ஒய்ஃபை மூலியமா என் ஃபோனை ஹேக் பண்றீங்கன்னா அது பேர் ஹேக்கிங். ஆனா இப்ப இந்த ஏசி ஓடுது, இந்த ஏசி எந்த நெட்வொர்க் கூடயும் கனெக்ட் ஆகல. ஆனாலும் இப்ப நீங்க வந்து இருபத்தி ரெண்டுல வைக்கிறீங்க, வச்சாலும் ப பதினாறுல தான் ஓடுது. நீங்க திருப்பியும் பதினெட்டுக்கு கொண்டு வரீங்க, அப்பயும் பதினாறுல தான் ஓடுது அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த மிஷின்குள்ளேயே மேனிப்புலேட் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். இதுதான் வித்தியாசம். இந்த ஏசியை மேனிப்புலேட் பண்ற மாதிரி இவிஎம் மிஷினை மேனிப்புலேட் பண்ணலாம்னு அவர் சொல்றாரு. அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக சொல்றாரு. முதல்ல மூணு வகையை பிரிக்கிறாரு அந்த பிரச்சனையை. ஃபர்ஸ்ட் பிரச்சனை என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து இவிஎம் மிஷின் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பேலட் மிஷின் ஒன்று இருக்குது, அது அதில் தான் வந்து வாக்கு செலுத்துவீங்க. அப்புறம் விவிபேட்ல எதுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படிங்கிறத காட்டும். மூணாவது அந்த கண்ட்ரோல் மிஷின். இப்போ நீங்க ஒரு ஓட்டு போட்டீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க வந்து திரிணாமுல் காங்கிரஸ் போட்டீங்கன்னா அந்த விவிபேட்ல திரிணாமுல் காங்கிரஸ் காட்டும். அதுக்கப்புறம் இவர் திரிணாமுல் காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டாருன்னு கண்ட்ரோல் மிஷின் போகும். இப்போ இவர் என்னங்கிறாருன்னா, ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷனல் பிரச்சனை இதுல ஒன்று இருக்குது. அதாவது நான் யாருக்கு ஓட்டு போட்டேங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியணும். அப்ப விவிபேட்ல தனியா நீங்க காட்டுறதே அதுவே இந்திய அரசியலமைப்புக்கு எதிரானது அப்படிங்கிறது, அது கான்ஸ்டியூஷனல் பிரச்சனை. டெக்னிக்கலா என்ன பிரச்சனை சொல்றாருன்னா, எனக்கு அது திரிணாமுல் congress காட்டிட்டு எனக்கு காட்டினதுக்கு அப்புறம் அது பாஜக அப்படின்னு கண்ட்ரோல் மிஷினுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிறாரு. அப்ப என்னங்கிறாருன்னா, நீ ஏன் இதை வந்து ஒண்ணுக்கு பின்னாடி ஒன்னா வைக்கிற, ஏன் சீக்வன்ஸா வைக்கிற? பேரலா நான் போடுற ஓட்டு விவிபேட்லயும் ஒன்னே காட்டட்டும், கண்ட்ரோல் மிஷினுக்கும் ஒரே தரவு போட்டோம், ஏன் விவிபேட் வழியா போகணும், நேரா பேலட் மிஷின்ல இருந்தே போகணும்ல அப்படின்னு கேட்கிறாரு. அது ஒரு தவறு. இரண்டாம் தவறு, இதனால என்ன நடக்குது அப்படின்றாருன்னா, இப்போ அந்த விவிபேட் மிஷின்ல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, விவிபேட் மிஷின் மட்டும்தான் கான்ஸ்டியூன்சி ஸ்பெசிஃபிக்கா இருக்கும். இந்த பேலட்டும் கண்ட்ரோலும் ரேண்டம், அதை நீங்க எந்த தொகுதிக்கு வேணாலும் கொண்டு போய் வைக்கலாம், அது அப்படியே தான் இயங்கும். இந்த விவிபேட் மிஷின்ல மட்டும்தான் அந்த கான்ஸ்டியூன்சில யார் யாரெல்லாம் ஓட்டு போடுறாங்க, யார் யாருக்கு என்ன சின்னம், அது எத்தனை நம்பர்ல இருக்கு, ஒன்னாம் நம்பர்ல இருக்கா, ரெண்டாம் நம்பர்ல இருக்கா, மூணாம் நம்பர்ல இருக்கான்னு அங்க ஆபீசருங்க வந்து அந்த லேப்டாப் வச்சு ஃபீட் பண்ணுவாங்க. அவர் என்னங்கிறாருன்னா, உள்ள இருக்கிற கோடை மேனிப்புலேட் கூட பண்ண தேவையில்லைங்க, இந்த டேட்டாவை ஃபீட் பண்றீங்க இல்லையா, அதுல ஒரே ஒரு ஆஸ்ட்ரிச் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிம்பிளை ஆட் பண்றதன் மூலமாகவே எவ்ரி மூணாவது ஓட்டு இல்ல எவ்ரி அஞ்சாவது ஓட்டு வந்து bjp க்கு போற மாதிரி பண்ணலாம். அவர் bjp க்குன்னு சொல்லல, ஏதாவது ஒரு கட்சின்னு வச்சுக்கிறீங்க, அதுக்கான அந்த சிம்பிளை மட்டும் கொடுத்துட்டா போதும். நீங்க நீங்க விவிபேட்ல உங்களுக்கு என்ன கட்சி காட்டினாலும் எவ்ரி அஞ்சாவது ஓட்டோ ஏழாவது ஓட்டோ பத்தாவது ஓட்டோ இந்த கட்சிக்கு போற மாதிரின்னு கண்ட்ரோல் மிஷின்ல வைக்கலாம். அப்ப இது ஒரு பெரும் மாபெரும் சதி நடக்க வேலை இருக்கு அப்படிங்கிறார். இதை தடுக்க அவர் இன்னொரு வழியும் சொல்றாரு. ஒண்ணு சீக்வன்ஸா இல்லாம பேரலா ஆக்குங்கன்றார். இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, இந்த கண்ட்ரோல் மிஷின் பேலட் மிஷினுக்கு எந்த தொடர்புமே இல்லாம இருக்குது. இப்ப வாக்களிச்சதுக்கு அப்புறம் இந்த கண்ட்ரோல் மிஷினை எங்கேயாவது கொண்டு போய் தூக்கி கொண்டு போய் வச்சு மேனிப்புலேட் பண்ணி திருப்பி கொண்டாந்து வைக்கலாம், இல்ல வேற கண்ட்ரோல் மிஷினை கூட கொண்டாந்து வைக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு கண்ட்ரோல் மிஷின் வச்சிருக்கிறீங்க நீங்க, அந்த மிஷினை எடுத்துட்டு போயிட்டு இன்னொரு கண்ட்ரோல் மிஷின்ல எழுநூறு ஓட்டு bjp, இரநூறு ஓட்டு திமுகக்கு, நூறு ஓட்டு ஏடிஎம்கேக்குன்னு போட்டு இன்னொரு கண்ட்ரோல் மிஷினை கொண்டாந்து இந்த வாக்குச்சாவடிக்கு தான் வச்சீங்கன்னா எப்படி தெரியும் அது அந்த கண்ட்ரோல் மிஷின் தான்? நான் ஊர்கா டப்பால வந்து லேபிள் ஓட்டுற மாதிரி நீங்க கண்ட்ரோல் மிஷின் பேலட் மிஷின்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருப்பாங்க, சீரியல் நம்பர் வந்து எழுதி ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருப்பாங்க. அவர் என்னங்கிறாருன்னா, நீங்க இப்படி ரிட்டர்ன் ஸ்டிக்கர் ஒட்டாம இந்த பேலட் மிஷினையும் கண்ட்ரோல் மிஷினையும் ஒரு சீரியல் கேபிள்ல இணைச்சிருங்க. இணைச்சு என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த தேர்தல் அன்னைக்கு காலையில அது ரெண்டையும் கனெக்ட் பண்ணீங்கன்னா அந்த ரெண்டு மிஷினும் பேசிக்கும். ஓ, நீயும் நானும் தான் பேரு. எப்படி நம்ம ப்ளூடூத்லாம் பேர் பண்ணும்போது இந்த டிவைஸும் அந்த டிவைஸும் உங்க ஃபோனும் உங்க ப்ளூடூத் ஹெட்செட்டும் கனெக்ட் ஆனா அதுக்குன்னு ஹேண்ட் ஷேக் ப்ரோட்டோகால் அப்படின்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கை குலுக்கிறது, இந்த கை குலுக்கும் போது எந்த டைம்ல பேர் ஆச்சு அப்படிங்கிற டைம் ஸ்டாம்ப் இருக்கும். அதே போல இந்த நம்பர் இதோட சீரியல் நம்பரும் அதோட சீரியல் நம்பரும் ஸ்டோர் ஆயிரும். அப்ப இந்த மாதிரி சீரியலா கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க வாக்குச்சாவடி முடிஞ்சு அந்த எண்ணும் போது திருப்பி இதை கொண்டாந்து வச்சீங்கன்னா இது உறுதி செஞ்சிடும், இதுதான் கரெக்டான மிஷினானு உறுதி செஞ்சிடும். நீங்க வந்து நடுவுல எந்த மேனிப்புலேஷனும் பண்ண முடியாத அளவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறாரு. இதையும் தாண்டி என்ன சொல்றாருன்னா, ரெண்டு மிஷின்ல ஜிபிஎஸ் வைங்க முதல்ல.
ஜிபிஎஸ் அவர் திருப்பி என்ன சொல்றாருன்னா, ஜிபிஎஸ் கனெக்ட் பண்றதுல ரெண்டு மெத்தட் இருக்கு. மெக்கானிக்கலா கனெக்ட் பண்றது, பிசிக்கலா கனெக்ட் பண்றது, இன்னொன்னு எலக்ட்ரானிக்கல். எலக்ட்ரானிக்கலா இந்த சாஃப்ட்வேருக்குள்ளேயே வைக்கிறது. அப்படி பண்ணா திருப்பியும் இவிஎம் மிஷினை ஹேக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பிசிக்கலா ஹேக் பண்ணுங்க. என்னன்னா அந்த டிவைஸ்க்குள்ள ஒட்டி வச்சிருங்க, ஜிபிஎஸ் ரெண்டும் ஒட்டி வச்சுட்டு எங்க இருக்கு அப்படிங்கிறத ட்ராக் பண்ணி வச்சிருங்க. அப்படின்னா அந்த வாக்குப்பெட்டி, அந்த இவிஎம் மிஷினு அன்னைக்கு அந்த தேதியில அந்த வாக்குச்சாவடியில தான் பயன்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் வேற எந்த ரூட்டுக்கும் போகாம அது நேரா கவுண்டிங்கு தான் வந்திருக்குன்னு உறுதி செய்யலாம். இது இல்லாத வரைக்கும் இவர் சொன்ன மாதிரி விவிபேடுக்கு அப்புறம் வேற யாருக்காவது ஓட்டு போடுற அபாயம் இருக்கு, இல்லைன்னா அந்த கண்ட்ரோல் மிஷினை கொண்டு போய் மேனிப்புலேட் பண்ற அபாயம் இருக்குது, இல்லைன்னா அதே தூக்கிட்டு போய் வேற எங்கேயாவது வச்சு வேற கண்ட்ரோல் மிஷினை கொண்டு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி மூணு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. இந்த மூணு இதுலயும் நடந்திருக்கலாமா அப்படிங்கிறத அவர் சொல்ல, அதை நம்ம வேற வேற டேட்டால இருந்து கத்துக்கிறோம். இது வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்குதா அப்படிங்கிறது. அதுக்கு தான் பாத்தீங்கன்னா வந்து குவிண்ட் நாளிதழ் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் நினைக்கிறேன். அதுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் முன்னூத்தி எழுபது தொகுதியில எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் பதிவான வாக்குகளுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. இந்த விசி வித்தியாசத்துல தான் வந்து பாஜக ஜெயிச்சது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. வச்சதுக்கப்புறம் அந்த பத்திரிகை மேல பெரிய இணையவழி தாக்குதல் எல்லாம் நடக்கப்பட்டது. அதை அப்படியே கிடப்புல போட்டாங்க. சரி, குவிண்ட் தான் இப்படி சொல்றாங்க, சரி அவன் காசு வாங்கிட்டான் வச்சுக்கிறோம். இன்னொரு பக்கம் சபியசாச்சி தாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அசோகா யூனிவர்சிட்டி அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர், அவர் என்ன பண்றாருன்னா, அவரு எங்கெங்கெல்லாம் bjp யும் congress உம் க்ளோஸ் கவுண்டர்ல மோதி இருக்கிறாங்க, அங்க இந்த கடந்த எழுபது வருஷத்துல இல்லாத அளவுக்கு bjp congress தோக்கடிச்சிருக்குது, அந்தந்த இடத்துல என்ன நடந்திருக்குது, உண்மையிலே bjp வந்து டோர் டு டோர் கேம்பெயின் அவ்வளோ ஜாஸ்தியா பண்ணி தான் congress ஜெயிச்சுதா அப்படின்னு பாக்குறதுக்கு அவர் எல்லா டேட்டாவும் எடுக்கிறாரு. ஸ்பெண்டிங் டேட்டா, எக்ஸ்பெண்டிச்சர், congress செலவு எவ்வளோ செலவு பண்ணிருக்கு, bjp எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணிருக்கு, இவங்க எவ்வளோ டோர் டு டோர் கேம்பெயின் பண்ணிருக்காங்க, அவங்க எவ்வளோ டோர் டு டோர் கேம்பெயின் பண்ணிருக்காங்க, எல்லாத்தையும் வந்து அனலைஸ் பண்ணும்போது அவருக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த மாதிரி பல்லாயிரம் ஓட்டுகள் இல்ல பல லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்துல bjp ஜெயிக்கிற அளவுக்கு கேம்பெயினும் பண்ணல. அப்படி இருக்கும்போது எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கிறத அவர் திருப்பி ஓட்டர் லிஸ்ட் எடுத்து செக் பண்ணாரு. அதுலதான் என்ன தெரியுதுன்னா, இந்த மாதிரி குரூஷியலா இல்ல வந்து இக்கட்டான போற தொகுதிகளில் சிறுபான்மையினரோட வாக்குகளை குறைக்கிறதுக்காக அவங்க வாக்குப்பட்டியல இருந்து நீக்கிறது, இல்ல அவங்க வாக்குச்சாவடிக்கு போக போக விடாம பல தடைகளை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி உக்திகளை கையாண்டுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பரை பப்ளிஷ் பண்றாரு. அந்த பேப்பரை பப்ளிஷ் பண்ணோடனே அந்த பேப்பரை திரும்பி வாங்க வச்சுறாங்க அந்த யூனிவர்சிட்டியில. அந்த யூனிவர்சிட்டி ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதிடுது டப்புன்னு. உடனே அடுத்து சில நாட்கள்லேயே இவரும் ரிசைன் பண்றேன், நான் வந்து பயங்கரமா எனக்கு வந்து மிரட்டல்கள் வருது, நான் ரிசைன் பண்றேங்கிறாரு. இவர் வந்து லெட்டரை அனுப்புறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்களாட்டுக்கு. கரெக்டா அமுச்சோடனே ஆ ஏத்துக்கிறேன் கிளம்புங்க அப்படின்ட்டாங்க. உடனே அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் வந்து ஒரு எதிர்ப்பு கடிதமே எழுதுனாங்க. இந்த மாதிரி நீங்க பண்றது வந்து ஜனநாயக விரோதம், ஆஹ் கல்வி சுதந்திரத்தை முடக்குது, நீங்க திருப்பி அவரை பணியமர்த்துங்கன்னு கேட்டும் ஒன்றும் நடக்கல அது. அப்ப பல்வேறு சோர்ஸுகள்ல பார்த்தா இந்த மாதிரி இவிஎம்லையும் அப்புறம் வாக்காளர்கள் வாக்களிக்கிறதுக்கு தடையாகவும் இருந்தது குளறுபடி தெரியுது. டெல்லி ஹைகோர்ட்ல கூட ஒரு கேஸ் இருக்குது, இந்த மாதிரி வந்து எண்ணப்பட்ட வாக்குகளுக்கும் பதிவான வாக்குகளுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு டெல்லி ஹைகோர்ட்லயும் கேஸ் இருக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, எப்படி வந்து மூணு சோர்ஸ்ல இருந்து வேற வேற முறைகள்ல இருந்து வரும்போதும் ஒரே மாதிரியான முறைகேடுகளை அவங்க சொல்ல முடியும். அதனாலதான் இப்பவும் பாத்தீங்கன்னா வட இந்தியா முழுக்க அந்த போராட்டங்கள் நடந்தது. இவிஎம் மிஷினை மாத்திட்டு நீங்க எங்களுக்கு பேப்பர்ல வந்து ஓட்டு வைங்க, இவிஎம் மிஷின்ல வச்சா நாங்க ஓட்டு நடத்த விட மாட்டோம்னு வந்து போராட்டம் பண்ணது இதன் காரணமாக தான். இது ஒன்றும் இவிஎம் மிஷினை பத்தி ஒண்ணுமே தெரியாம இவங்க எப்படி சித்தரிக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு டெக்னாலஜி தெரியாது, இவங்க வந்து போனே யூஸ் பண்ண தெரியாத பசங்க இவங்க இவங்க வந்துட்டு என்ன இவிஎம் மிஷின் பத்தி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கிறாங்க இல்லையா? அது கிடையாது. இங்க இருக்கிற பயங்கரமான டெக்னாலஜி எக்ஸ்பர்ட்ஸ், அப்புறம் இதை டேட்டாவை அனலைஸ் பண்ற எக்ஸ்பர்ட்ஸ், நடைமுறைப்படுத்தினதுல இருந்து ஏற்கனவே அதிகாரிகள். அந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ் இஷ்யூவை கையில் எடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ் பியூரோக்ராட் அவர். ஸோ இப்படி எல்லா தரப்பு நிபுணர்களையும் கொண்டதுதான் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிற குழு. அது இல்லாம வந்து ஒன்றும் விவரம் தெரியாம யாரும் இதுக்கு வந்து குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்கல.
பேப்பர்ல வந்து ஓட்டு போடுறது அது இருக்கும்போது ஏகப்பட்ட தில்லு முள்ளு, மோசடிகள், பெட்டியை தூக்கிட்டு போறது, அடிதடி தகராறுன்னு நிறைய நடக்கும். ஒவ்வொரு தேர்தல்லையும் வாக்கு எண்ணு எண்ணுவதுங்கிறதே வந்து தடை செய்யப்பட்டு நிறுத்தி வச்சு மறுபடியும் தேர்தல் இப்படியெல்லாம் நிறைய நடந்திருக்குது. இவிஎம் வந்த பிறகுதான் இந்திய ஜனநாயகம் ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்குது. ஒரு அமைதியான முறையில் தேர்தல், பாதுகாப்பான முறையில காவல்துறைக்கு அதிக சிரமம் இருக்கிறது இல்லை, அப்படி ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ண முடியுது. இப்படியான பாராட்டுகள் ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் சந்தேகங்கள் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு வகையில பார்த்தோம்னா ஒரு ஓட்டு இயந்திரம் வந்ததுக்கு பிறகு பல விஷயங்கள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு. தர
ஒரு மேலோட்டமா பார்க்கும்போது தான் ஓ அங்க வந்து இவங்களே வாக்கு போட்டுறாங்க, இவிஎம்ல அது நடக்காது அப்படின்லாம் தெரியுது. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு முறைகேடு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு முறைகேடு ரெண்டு விஷயத்துல நடக்குது. பிசிக்கலா ஒருத்தன் போய் மேனிப்புலேட் பண்றான் அப்படிங்கறது நீங்க சிசிடிவி கேமரா வச்சு கூட கண்டுபிடிச்சிடலாம். ஆனா எலக்ட்ரானிக்கலி மேனிப்புலேட் பண்றாங்கிறது எப்படி கண்டுபிடிப்பீங்க? அப்ப முறைகேடுகள் நடந்தா ரிட்ரசல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கிரீவியன்ஸ் ரிட்ரசல். அதாவது உங்களுக்கு ஒரு குறை இருக்கிற ஒரு சிஸ்டம்ல, அந்த சிஸ்டத்துல குறை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுவீங்க? இப்ப இந்த சீட் இருந்தா அதுல நாலு பேர் வந்து ரவுடிங்க அடிச்சிருக்கிறானுங்க அப்படின்னா ஒரு போலீஸ் தகவல் இருக்கும், அங்க சாட்சிகள் இருப்பாங்க, சிசிடிவி கேமரா இருக்கும், பல்வேறு தரப்பான அவங்களுக்கு பேசிக்கிட்ட மெசேஜ் அது இது எல்லாமே இருக்கும், எல்லா ஆதாரங்கள் இருக்கும். ஆனா இவிஎம் மிஷினை நீங்க எலக்ட்ரானிக்காவே அது உற்பத்தி செய்யும் போதாகட்டும், இல்ல வாக்கு அழிச்சதுக்கு அப்புறம் எங்கேயோ உட்காந்து மேனிப்புலேட் பண்றாங்களாகட்டும், எந்த ஆதாரம் இருக்கும்? அது ஆதாரமே இருக்காது. சரி, அதுதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா இவிஎம் கூட வச்சுக்கிடுங்க. இவங்க என்ன ஆல்டர்னேட்டிவ் சொல்றாங்க, மாதவ் தேஷ்பாண்டே என்ன ஆல்டர்னேட்டிவ் சொல்றாரு? விவிபேட் மிஷின்ல தானே பிரச்சனை, நீங்க வந்து திருப்பியும் பேப்பர் பேலட்டுக்கு போகணும், இவிஎம் மிஷின்ல சீரியலா கனெக்ட் பண்றது, ஜிபிஎஸ்ஸா வைக்கிறது, அப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சீக்வன்ஸ் எல்லாம் பேரலா வைக்கிறது, இந்த சேஞ்சஸ்லாம் பண்ணுங்களேன். நம்ம என்ன கேட்கறோம்? ஒன்னு, நீ இவிஎம் மிஷினை இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இல்லாத மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கிற மாதிரி முழு டிரான்ஸ்பரன்சியோட டெக்னாலஜி அப்கிரேட் பண்ணு. அதுக்கு நேரம் இல்லை. நீ வந்து இவிஎம் மிஷின்ல பத்தொன்பது லட்சம் என்ன சொல்றீங்க, பத்தொன்பது லட்சம் இவிஎம் மிஷின் காணாம போனுச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல, அதுக்கே பதில் கிடையாது.
டீ கடையில இருந்து இவிஎம் மிஷின் கிடைச்சது முன்னாடிலாம் வந்து வட இந்தியாக்கள்ல நிறைய கிடைச்சது, அங்க கடந்தது இங்க கடந்தது, இதெல்லாம் எப்படி?
அந்த மாதிரி நிறைய வந்தது இல்ல. அதை விட போன வருஷம் பல லட்சம் இவிஎம் மிஷினை வந்து எலெக்ஷன் கமிஷன் திரும்ப பெற்றுச்சு, அது ஒழுங்கா வேலை செய்யலைன்னு சொல்லி ரிப்பேருக்கு திரும்ப பெற்றுச்சு. இப்ப இதுல எதுவுமே வந்து வெளிப்படைத்தன்மை கிடையாது. அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, வெளிப்படைத்தன்மையை கொண்டு வா, டெக்னாலஜி அப்கிரேட் பண்ணு, அதுக்கப்புறம் வேணா ஒத்துக்கிடுவோம். அது இல்லாத வரைக்கும் நீ வந்து டெக்னாலஜி ஹாஃப் பாயில டெக்னாலஜி இருக்கும்போது நீ தொடர்ந்து என்ன பண்ற, எந்த ஒரு ப்ரிப்பரேஷனுமே இல்லாம பண மதிப்பிழப்பை கொண்டு வரீங்க. நாங்க என்ன சொல்றோம், நீ என்ன வேணாலும் கொண்டு வா, ஆனா அதுக்கு போதிய ப்ரிப்பரேஷன் கொண்டு வா, வெளிப்படைத்தன்மையை கொண்டு வா, என்ன முறைகேடு நடந்தாலும் அதை நாங்கள் எப்படி அப்ரோச் பண்ணோம் அப்படிங்கிறதுக்கான சிஸ்டமை வச்சுட்டு கொண்டு வாங்குறோம். ஸோ அதே தான் என்ன சொல்றோம்னா, இப்போ இவிஎம் மிஷின் இல்லாமல் பேப்பர் பேலட்ல நீ வந்து ஓட்டு வை, எல்லாத்தையும் வந்து செக் பண்ணி இண்டிபெண்ட். இது அந்த மாதவ் தேஷ்பாண்டே சொல்றதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த இவிஎம் மிஷின் அப்கிரேட் பண்ணிட்டாலும் ஒரு இண்டிபெண்ட் பாடியை வச்சு அதை உறுதி செஞ்சா மட்டும்தான், டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் ஒரு இண்டிபெண்ட் பாடி உறுதி செஞ்சா மட்டும்தான் நம்ம ஒத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம கோரிக்கையா இருக்குது. இல்லை அப்படின்னா இப்போ நம்ம சண்டிகர்ல என்ன நினைச்சுன்னு பார்த்தோம், இண்டிபெண்டா இல்லைன்னா ஒரு சிசிடிவி. இப்போ நீங்க சொன்னதுக்கே பாருங்க, இவிஎம்ல அந்த ஆள் வந்து மேயர் ஏதாவது திரும்பல பண்ணியிருந்தாங்கன்னா தெரியாது, பேப்பர்ல இருந்ததுனாலதான் திரு திருன்னு முழிக்கிறது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது இல்லையா, திருத்துறாரு மாட்டுறாரு.
பேப்பர்ல தான் ஏதோ அவர் திருத்துறாரு, எல்லாம் மாட்டிக்குது.
அதை தான் நம்ம சொல்றோம், இதுக்காவது வந்து ட்ரையல் இருக்கு, அதுக்கு எந்த ட்ரையலும் கிடையாது அப்படிங்கிறதான்.
இப்போ நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க சொல்றதுல இருந்து ஒரு விஷயம் புரியுது, என்ன அப்படின்னா இது சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதல்ல அப்படின்னு அதை உறுதியாக சொல்லிட முடியாது. அதுல நிறைய சந்தேகத்துக்குரிய விஷயங்கள் இருக்குது. அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு எலெக்ஷன் கமிஷனுக்கு, இந்திய அரசுக்கு இருக்குது. அதை அவங்க சரி செய்யணுங்கிறது தான் அந்த விவாதத்தின் பொருள் நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.